உழவு பொங்கல் பொங்குக பொங்கல் பொங்குகவே புதுவனம் நிறைந்தரம் தங்குகவே எங்கனும் யாவரும் இன்ப முறை ஏ தொழில் ஒன்றி திம்புதரும் உணவு பொருள்கள் இல்லாமல் உயிரோடி இருப்பது செல்லாது பணமும் அது தரும் நலனில்லா விளைப்பதன் பலனேயாம் உழவு தொழில்தான் உணவு தரும் உடையும் மதநாளனியவரும் பழகும் மற்றள தொழிலாகும் பயிர்த் தொழில் இன்று விழாகும் தங்கமும் வெள்ளியும் இருந்தாலும் தானியம் ஒன்றே விருந்தாகும் இங்கு இதன் உண்மையை உணர்ந்திடுவோம் ஏ தொழில் மிகுந்திட துணிந்திடுவோம் உழவே செல்வம் உண்டு பண்ணும் உழைப்பே இன்பம் கொண்டு வரும் உழவை தொழுதிட உற்றதி பொங்கல் திருநாளாம் ஏழையும் செல்வரும் இங்கிதமாய் இசைந்துளம் கழித்திடும் பொங்கல் இது வாழிய பயிர் தொழில் வளம் பெரு வையகம் முழுதும் வாழியவே பொங்குக பொங்கல் பொங்குகவே புதுவனம் நிறைந்தரம் தங்குகவே எங்கனும் யாவரும் இன்பமுறை ஏர் தொழில் ஒன்றே திம்புதரும் எங்கனும் யாவரும் இன்பமுறை ஏர் தொழில் ஒன்றே